எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்மளோட முகத்தை வந்து எப்படி ஒரு வசீகரமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சில பேர் சினிமா வாய்ப்புகள் வந்து தேடி போகிறாங்க. வாய்ப்புகள் அல்ல, சினிமாவில் நான் வெற்றி அடையணும், உயர்ந்த இடத்துக்கு போகணும், எனக்கு வந்து ஒரு தொழில் போகிறோம், இல்லை ஜாப்புக்கு போகிறோம், அந்த மாதிரி விஷயங்களை எனக்கு யார் எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. போதுமான அளவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நான் சொல்கிற ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். முக வசீகரம் வந்து ஏற்படும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கிறது. வாய்ப்புகள் ரொம்ப அரிது. ஸோ என்ன தான் இருந்தாலும் நமக்கு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் போகிறேன், அடுத்தவங்க என்ன பார்க்குறாங்க, நான் அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு நினைக்கிறவங்க இந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 100% பலன் கிடைக்கும். அதாவது என்னென்ன மருந்து முறைகளை வந்து நம்ம முதல்ல பார்த்துறோம். தேவையான மருந்து முறைகள்: வதனகாந்தி வில்லை, உலர்ந்த மகிழம்பூ பொடி 20 கிராம் வந்து வாங்கிக்கோங்க. சீந்தில் கிழங்கு பொடி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம், கோரக்கிழங்கு 100 கிராம், உலர்ந்த சந்தனத்தூள் 100 கிராம். இவைகளை வந்து பார்த்திங்கனாக்கா பன்னீர் விட்டு அரைத்து வில்லையாக வந்து தட்டிக்கணும். எடுத்து வச்சுட்டு இழந்த பூ அளவு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இழந்த பூ ஒரு கொஞ்சோண்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 கிராம் 100 கிராம் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்து பாலில் போட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா தேய்ச்சி அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு கழுவிடணும். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா உங்களோட முகத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா லட்சுமி கடாட்சம் ஏற்படும், பண வரவு ஏற்படும், முகம் அழகு பெறும், பளபளன்னு உங்கள் உடம்பு வந்து மின்ன ஆரம்பிக்கும். ஸோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வசீகர பவர் வந்து உங்கள்கிட்ட எப்பயுமே கிடைக்கும். உங்களை பார்த்தாங்கன்னா ஒருத்தர் வந்து அப்படியே பார்த்து உங்களை சொல்கிறத வந்து சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அரிது. அந்த காலத்துலலாம் வந்து சொல்லுவாங்க, ராஜா ஒருத்தனை வந்து சொல்ல கேட்டு எல்லாருமே நடக்கிறாங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்லுவாங்க. சினிமாவில் வாய்ப்பு தேடுறவங்க இந்த மாதிரி ட்ரிக்குகளை யூஸ் பண்ணிட்டு நல்லா ஈஸியாக போயிட்டு கேளுங்க. கண்டிப்பாக வந்து சினிமாவில் நல்ல சில வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தேடி வரும். ஸோ இந்த ட்ரிக்கை வந்து ராஜவசியத்துக்கு தேவையான சில ட்ரிக்கு, ராஜா மாதிரி நமக்கு ஒரு கௌரவ பதவிகள் கிடைக்கணும்னு வந்து சொல்லப்படுது. ஸோ நான் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.